ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரக நிலையில் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அன்னை ஆதிபராசக்தி உங்கள் ராசியில் வந்து அமர்கிறாள். அருமையான அமைப்பு. செவ்வாயோட சேர்ந்து சந்திரமங்கல யோகம் வருகிற 30/7/2025 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 11 கூடிய சந்திரன் வந்து ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் உட்காராரு. சுயசாரத்தில் நல்லா இருக்கும், அபரிதமான லாபங்கள் கிடைக்கும். குரு சுக்கிரனுக்கு கேந்திரமாக வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். நாலாம் இடம் வலுப்படுறது. ஒரு ராசிக்கு வந்து ராசி நாலாம் இடம், அதுபோல் ரெண்டாம் இடம் வலுப்பட்டதுனாலே வீட்டில் தெய்வங்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்படி பார்க்கும்போது அன்னை சக்தி உங்கள் வீட்டில் வந்து பரிபூர்ணமாக இருக்கிறா. அம்பா அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குது. எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, குரு சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் வருகிறார் உங்கள் ராசிக்கு. வருகிற 28ஆம் தேதி 28/7/2025 செவ்வாய் ராசிக்கு வராரு. ராசிக்கு வந்து குருக்கு கேந்திரமாக வராரு. உங்கள் ராசிக்கு 3 11 கூடையவன் வந்து ராசியில் வந்து உட்காராரு. கொஞ்சம் கோபதாபமாக இருப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதெல்லாம் குறைச்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வந்து அமாவாசை வருகிற 24ஆம் தேதி அமாவாசை ராசிக்கு 11ஆம் இடத்துல நடக்கு. ராசிக்கு 11ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல ஆடி அமாவாசை நடக்கு. ஆடி அமாவாசையை முன்னிட்டு சில பூஜை புனஸ்காரங்களை பண்ணுங்க. பின்னி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து 30ஆம் தேதி வருகிற 30/7/2025 ஆடி 14ஆம் தேதி புதன்கிழமை உங்கள் ராசிநாதனுக்கு வேண்டிய நாள், நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. இதைத்தான் அந்த வீடியோவில் முக்கியமாக சொல்கிறேன். நான் முதல் அந்த பூஜை புனஸ்காரத்தை சொல்லிவிட்டு பலன்களை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பூஜை தான் ரொம்ப முக்கியம். முக்கியமான நாள் அன்றைக்கி வீட்டில் ஒரு சின்ன பூஜை, பெருசாக முடியலைன்னா வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு இறைவனோட நாமத்தை சொல்லிட்டாலே போதும். அன்றைக்கி தேதிக்கு நம்ம ஆஜராகிறோம், அவ்வளோதான். மழை பெய்யும்போது கொடை பிடிச்சிட்டு போகிறேன்ப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாதுகாப்பாக இருக்கேன், சேஃபாக இருக்கேன். அது மாதிரி தான் நான் சொல்கிற முக்கியமான நாள் அன்றைக்கி நான் அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த முக்கியமான நாளுகளை, அந்த சூட்சும வழிபாடு உள்ள நாளுகளை, அந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு தெய்வங்க கடாட்சியம் உள்ள நாட்கள், அந்த கிரகங்களுடைய அனுக்கிரகம் உள்ள நாட்களை அந்த நேரங்காலம் பார்த்து சொல்லுவேன். அதை நீங்கள் வாங்கிட்டு, அதை நீங்கள் காதில் வாங்கிட்டு அந்நேரம் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும். உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசென்ட் கஷ்டப்படுறீங்கன்னா கஷ்டம் தீரும். உடனே தீருதோ இல்லையோ, அடுத்தடுத்து அந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு முகாந்திரம் பிறக்கும். இப்படி தான் பலன்கள் வரும். சரியா? ஓவர் நைட்டில் யாரும் பணக்காரன் ஆனதே கிடையாது. ஓவர் நைட்டில் ஒருத்தன் பணக்காரனா ஒரு இடத்துல கொள்ளையடிக்கிறான்னு அர்த்தம். கொள்ளையடிச்சா மறுநாள் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறவான், மறுநாளோ அங்கிட்டோ மாட்டிக்கிறவான். அவன் வாழ்க்கை நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னேறவன் தான் வாழ்க்கையில் நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பான். அது என்றைக்குமே வளர்ச்சி வந்து ஒரு கிராஜுவலாக தான் இருக்கணும். சரியா நேயர்களே?
அதுதான் என்றைக்குமே நல்லது. ரைட்டு, நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போகலாம் போக வேண்டாம். உங்களுக்கு தெரியும், கன்னிராசி நேயர்கள் அறிவு ஜீவிகள், அறிவுக்கு சொந்தக்காரர்கள், வித்யாகாரன் அறிவன், புதனை அனுக்கரம் பெற்றவர்கள், புதனை ராசிநாதனை கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியும் வளர்ச்சினா என்ன, வளர்ச்சி எப்படி இருக்கணும், நீடித்த வளர்ச்சி எப்படி இருக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ராசிக்கு 30ஆம் தேதி வலுப்பெறுகிறது. 30/7/2025 ஆடி 14 புதன்கிழமை நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி பரிவர்த்தனை யோகம். உங்கள் ராசிநாதன் 1 10 கூடையவன் 11 கூடையவனோட பரிவர்த்தனை இருக்கனால தொழில் நல்லாயிருக்கும். சந்திரன் செவ்வாயோட சேர்ந்து சந்திரமங்கல யோகம், அருமையான அமைப்பு. ராசிக்கு 11 கூடையவன் ராசியில் சுயசாரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறாரு. மிகச்சிறப்பு, நல்லா இருக்கும், லாபம் இருக்கும். குறிப்பாக தாய் வழியில் லாபம் இருக்கும், மாதா வழியில் லாபம் இருக்கும். அந்த அன்னை ஆதிபராசக்தி உங்கள் பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துக்கே பிரபஞ்சமாக இருக்கிற தாயாக இருந்தாலும் சரி, அந்த அன்னை ஆதிபராசக்தியை உங்களுக்கு நல்ல ஒரு வழியை கொடுப்பா, ஏற்றத்தை கொடுப்பா. 11ஆம் இடத்துல புதன் சூரியன் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பு தான். சரி, ஆள் கிளவராக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அடுத்த வரையும் நாட்களில் நிபுணத்தனமாக இருப்பீங்க, எதுலையுமே ஒரு இது இருக்கும், கிளாரிட்டி இருக்கும், தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன், நல்ல அமைப்பு. ராசிக்கு 4 7 கூடன் 10ஆம் இடத்துல இருக்கனால கூட்டு தொழில் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தித்திக்கும் இனிக்கும் சுவைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற வேலைகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடம் வலுப்படுறதுனால தாய் அன்பு நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனம் டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்களும் மிக காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டிய கிரகம் செவ்வாயும் சந்திரனும் ராசியில் இருக்கிறதுனால கன்னிராசி நேயர்களுக்கு வருகிற நாட்கள் விவசாயத்தில் நல்ல வளம் இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம், தோப்பு துறவு வச்சுருக்கிறவங்க, பூந்தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கால்நடை வச்சுருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். 4ஆம் இடம் வலுப்படுறது, சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். பால் உற்பத்தியாளர்கள், பால் பண்ண வச்சுக்கிறவங்களுக்கு மிக நல்லா இருக்கும். செவ்வாய் சந்திரன் இணைவு, புதன் பரிவர்த்தனை மிக அருமையாக இருக்கும். 11ஆம் இடம் வலுப்படுறதுனால காய்கறி மார்க்கெட் வச்சுக்கிறவங்க, காய்கறி சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, காய்கறி தோட்டம் வச்சுக்கிறவங்க, வெஜிடபிள்ஸ், அதுபோக வந்து தண்ணி can supply பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, வாட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, சரியா அப்படின்னு ஜூஸ் சென்டர் வச்சுருக்கிறவங்க, பழக்கடை வச்சுருக்கிறவங்க, நிறைய சொல்லிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாப்பாடு பொருள், உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். கேண்டீன் வச்சுருக்கிறவங்க, டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாயும் வந்து பரிவர்த்தனையான சந்திரன் கூட சேர்றாரு, நல்லாயிருக்கும். செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். ஸோ நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். பாய்லர் வச்சுருக்கிறவங்க, இன்ஜின் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அது போய் அடுப்பு, அடுமனை, பேக்கரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேக்கரி சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். 30/7/2025 பின்னாடி ஆடி ஆவணி நல்லா இருக்கும். அடுத்து சந்திரன் நல்ல நிலைமைக்கு போகிறாரு. அடுத்து ராசிக்கு 5ஆம் இடம் குரு பார்வை, அடுத்து ராசிக்கு 7ஆம் இடம் குரு பார்வை, ராசிக்கு வந்து 6ஆம் இடம் குரு பார்வை. அடுத்தடுத்து சந்திரனும் நல்ல சந்திரனாக போகிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் ஆடி பௌர்ணமி நடக்கு. அன்றைக்கி வரலட்சுமி விரதம். அது என்னைக்கு சார் அப்படி பார்த்தோம்னா 8/8/2025 ஆடி மாதம் 23ஆம் தேதி. அருமையான நாட்கள். ஸோ உங்களுக்கு அடுத்த வருகிற நாட்கள்லாம் நல்லா இருக்குங்க. வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டா மிகச்சிறப்பாக இருக்கும். வருகிற 30/7/2025 வீட்டில் சின்ன பூஜை பண்ணிடுங்க. புதன்கிழமை உங்கள் ராசிநாதனுடைய நாள் புதன். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அன்றைக்கி என்ன நட்சத்திரம் சார் அப்படி பார்த்தோம்னா அன்றைக்கி நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் தான். உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரம் தான் சந்திரன் நட்சத்திரம். அம்மனை வழிபாடு பண்ணிடுங்க. அம்பாள் மீனாட்சி அம்மனோ, காமாட்சி அம்மனோ, கருமாரி அம்மனோ, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியோ அம்பாள் படத்தை வச்சுருங்க. வச்சு அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. செவ்வரளி பூ இல்லை செம்பருத்தி பூ, இந்த ரெண்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. வாசனை பூக்களும் வைக்கலாம். முல்லை மலர், சந்தன மலர் இதெல்லாம் வைக்கலாம். சரியா? சந்தன முல்லை, பிச்சிப்பூ, முல்லைப்பூ, வாசனை மலர்களும் வைக்கலாம். வச்சு அம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வைங்க. அம்மனுக்கு என்ன சார் பிடிக்கும்? அம்மனுக்கு மாவிளக்கு பிடிக்கும். மாவிளக்கு செஞ்சு வீட்டில் வைக்கலாம். இல்லைன்னா வந்து பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பச்சரிசி மாவும் இனிப்பையும் கலந்து வைங்க. இல்லைன்னா அம்மனுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைங்க. சிறப்பு. சக்கரை பொங்கலுக்கு மீறிய பிரசாதம் எதுவுமே கிடையாது. சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை சார் நான் வேலை வெட்டிக்கு போகிறேன், எனக்கு ஒர்க்கிங் டே புதன்கிழமை என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க பாலை காய்ச்சுங்க. பாலம் காய்ச்சி அதில் வந்து தூள் சக்கரை போட்டுருங்க. சரியா? ஜீனிக்கு போகிறது பதில் தூள் சக்கரை போட்டுருங்க. தூள் சக்கரை போட்டு நெய்வேத்தியம் வச்சுருங்க. ஒரு கிளாஸ் பால் காய்ச்சின பாலில் தூள் சக்கரை போட்டு நெய்வேத்தியம் வச்சுருங்க. அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்கள். சரியா? அந்த அம்மன் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை மனசில் நினச்சிட்டு செய்யுங்க. நான் ஒவ்வொரு நாள் வழிபாடுக்கும் ஒவ்வொரு அம்மனை நினைக்க சொல்லுவேன். ஏன்னா தெய்வத்தை கும்பிட்றதை காட்டிலும் தெய்வ வடிவில் வாழ்ந்துட்டு போனவர்களை கும்பிடுறது ரொம்ப சக்தி. ஏன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க வாழ்ந்திருப்பாங்க. இப்போ அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகள் ஐயா மறந்துட்டார். மறைஞ்சாலுமே அவர் சக்தி வடிவமாக இருக்கிறார். அவர் 80 82 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலுமே அவர் செய்த தவம், பலன், பூஜை புனஸ்காரம் எல்லாமே ஒரு சக்தி வடிவமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. நம்ம அன்னைக்கு முக்கியமாக அன்னைக்கு செவ்வாய் சந்திரன் இணையிற அன்னைக்கு அந்த குருக்கு கேந்திரமாக பரிவர்த்தனை யோகத்தில் அன்னைக்கு அந்த அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அன்னை ஆதிபராசக்தியோட நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் ஓரை, புதன் வந்து வித்யாகாரகம். அன்னைக்கு வந்து வித்தியான என்ன படிக்கிறது சொல்லி கொடுக்குறதா. அந்நேரம் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தின்னு 108 தடவை சொல்லணும். இல்லைன்னா அம்மனுடைய நாமத்தை சொல்லணும். சரியா? மதுரை மீனாட்சியை போற்றி, காஞ்சி காமாட்சியை போற்றி, காசி விசாலாட்சியை போற்றி, திருக்கடவூர் அபிராம அன்னையை போற்றி, சீர்காழி திரிபுர சுந்தரியை போற்றி, வைத்தீஸ்வரன் கோவில் தைனாய் அன்னையை போற்றி, நெல்லை காந்தி அம்மனை போற்றி, ஆவடை பார்வதியை போற்றி, கோமதி அம்மனை போற்றி, ஒப்பனை அம்மனை போற்றி, குழலால் மொழி அன்னையை போற்றி, வேதநாயகியை போற்றி, சவுந்தர நாயகியை சொல்லுங்கள். இல்லைன்னா தேவிஸ்ரீ கருமாரி அம்மனை போற்றி, சந்தனமாரி அம்மனை போற்றி, சொக்கலிங்கபுரத்து முத்துமாரி அம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெகுழுந்த மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமரத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கனுடைய நாயகன் அண்ணாத்தாள் அன்னையை போற்றி, உஜ்ஜினி மாகாளியை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகாளி அம்மனை போற்றி, வண்டிமா காளியை போற்றி, வீரபத்திர காளியம்மனை போற்றி, காளி கற்பாம்பளையை போற்றி, மடப்புரத்து காளி நன்னையை போற்றி, சிவதுர்க்கியை போற்றி, விஸ்வதுர்க்கியை போற்றி, வனதுர்க்கியை போற்றி, கிரியாசக்தியை போற்றி, சக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, மாகசக்தியை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனை போற்றி, அனைத்து அம்மனும் அனைத்து தெய்வங்களும் நிரந்தரமாக வாழும் 108 சக்தி பீடம் கொண்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவே போற்றி அப்படின்னு முடிங்க. நீங்கள் எத்தனை அம்மன் நாம சொன்னாலும் சரி, கடைசியில் முடிக்கும்போது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவே சக்தியே போற்றி அப்படின்னு ஓம் சக்தி ஆதிபராசக்தின்னு பூஜையை முடிங்க. சின்ன பூஜை தான் வீட்டில் பண்ணுங்க. சரியான நேரில் சிறப்பாக இருக்கும். விளக்கேற்றுருங்க, அகல் விளக்கு ஏற்றுருங்க. குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு ஏற்றுங்க. ஒரு முகம் இருந்தாலும் போகும். குத்து விளக்கு இல்லை சார் எங்கள் வீட்டில் அப்படின்னா அகல் விளக்கு கிளியாஞ்சட்டியில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றிருங்க. சரியா நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இழுப்பும்பூ எண்ணெயை ஊற்றுங்க. இழுப்பும்பூ எண்ணெய்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றலாம். சரியா? நல்லெண்ணெய் தீபத்துக்கு ஊற்றலாம். விளக்கெண்ணெய் ஊற்றுறது மிகச்சிறப்பு. பொதுவாக தீபத்துக்கு வந்து விளக்கெண்ணெய் தான் ஊற்றணும். குத்து விளக்குக்கு விளக்கெண்ணெய் ஊற்றணும். அகல் விளக்கு கிளியாஞ்சட்டிக்கு நெய் ஊற்றலாம். சரியா? நெய் ஊற்றுறது மிகச்சிறப்பு. முப்பெரும் தெய்வங்கள் அதில் இருப்பாங்க. சரியா நேரில் மகாலட்சுமியுடைய கடாட்சியமும் இருக்கும்.
அந்த தீபத்தில் கொஞ்சம் மஞ்சளை போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சள் பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா நல்ல நறுமணமாகவும் இருக்கும், வீடுலும் நல்ல ஒரு மனம் இருக்கும். சரியா? கொஞ்சம் மஞ்சள் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த நெய்யில் போட்டுடணும். தீபத்துக்கிட்ட போட்டிங்கன்னா தீ பிடிச்சி எரியும். பச்சை கற்பூரம் டக்குன்னு பற்றிக்கிறோம். அப்படியே அந்த நெய்யில் போட்டுடணும். நெய்யில் போட்டாலே அது ஒரு நல்ல நறுமணத்தோடு வரும். அப்படியா? இதெல்லாம் வந்து செய்யணும். வீட்டில் செஞ்சீங்கன்னா நல்ல மனம் பரவும். மனம் பரவும்போது மனம் லேசாகும். மனதாலும் உடலாலும் சுத்தமாயிருவோம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூஜையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி சாம்பிராணி பூவை காட்டுங்க வீட்டில். சரியா நேர குடும்பத்தோடு சாமி கும்பிடுங்க. பூஜையை முடிச்சுட்டு 30/7/2025 இரவு 8 to 9க்குள்ளே பூஜையை முடிங்க. சாம்பிராணி பூவை காட்டுங்க. சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது எடுத்தாலும் சரி, கங்கு எடுத்தாலும் சரி, வீட்டில் வந்து நான் அடுப்பு கறி இருக்குல்ல, இன்றைக்கி நிறைய வீட்டில் அடுப்பு கறியெல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லா வீட்லேயும் கேஸ் அடுப்பாக போச்சு. அதனால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொறுத்துங்க. ஒரு 4-5 எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுங்க. அந்த கம்ப்யூட்டர் கரண்ட் இருக்குல்ல, சாம்பிராணி கரண்டில் போட்டுருங்க. கொஞ்சம் சூடனை பொறுத்து விட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிரும். 4 கம்ப்யூட்டர் சாம்பிராணி பிடிச்சி நல்லா புகை வரும். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள், 2 கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை, அது போக கொஞ்சம் குங்கிலியம் அல்லது பச்சை கற்பூரத்தை போட்டுருங்க. சரியா? குங்கிலியம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை போட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிரு, நல்லா நறுமணம் வரும். அந்த புகையை வீடு முழுக்க காட்டுங்க. வாச கதை அடைச்சிருங்க, நிலவாச கதை அடைச்சிருங்க, தலைவாச கதை அடைச்சிட்டு வீடு முழுக்க காட்டுங்க. பாத்ரூமை தவிர எல்லா இடத்துலையும் காட்டுங்க. ஒரு 4-5 நிமிஷம் அந்த புகை அப்படியே வீட்டில் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி கதவை திறந்து விட்டுருங்க. புகை வெளியே போயிடும். புகை வெளியே போயிடுச்சுன்னா வீட்டில் உள்ள தீய சக்தியெல்லாம் வெளியே போயிடும். தீய சக்தி, கெட்ட சக்தி, ஆகாதது எல்லாம் இது இருந்தாலும் சரி வீட்டில் வெளியே போயிடும். வெளியே போயிட்டாலே வீடு ரெஃப்ரெஷ் ஆயிரும், புத்துணர்ச்சி ஆயிரும், வீடு வந்து புதுப்பிக்கப்படும். வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது தான் வந்து வீடை சுத்தமாக்குறது கிடையாது. சாம்பிராணி போக போகிற வீட்டில் தான் வந்து சக்தி இருக்கும், அம்மனோட அருள் இருக்கும். சரியா நேரிலே தீய சக்தியெல்லாம் போயிடும். தெய்வம் வந்து அப்படியே உட்காந்துரும். உங்கள் வீட்டில் சம்மணம் போட்டு உட்காந்துருக்கோம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இதை செஞ்சிருங்க. செஞ்சுட்டு எருவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்கிருங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி அன்னை ஆதிபராசக்தி அம்மா நாமத்தை சொல்லிட்டு தூங்குனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் சார், எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன். எங்களுக்கு பலன்கள் எப்படி சார் இருக்குது, அது முக்கியம் இல்லை. கன்னி ராசிக்கு பலன் எப்படி இருக்குது அதை நான் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அதுமாதிரி ஹை பட்டன் ஒன்று இருக்குது, அந்த ஹை பட்டனையும் ஸ்கோர் பண்ணுங்கள். வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் ஹைப்புன்னு வரும், HYPEன்னு, அதையும் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். இது கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும், தெரியாதவர்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. சரியா நேர்களே? என்ன அனைவரும் லைக் பண்ணுங்கள், அது போதும் எனக்கு. சரியா? லைக் பண்ணாலே எங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் கிடைக்கும். இந்த அம்மன் அருளால் வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு இருக்கும், சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். சரியா நேர்களே? அதுபோக வந்து சந்திரன் மனதுக்கும் செழிப்புக்கும் உடையவன், செவ்வாய் வந்து தைரியம் சக்தி கூடியவர். இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து ராசியில் கன்னி ராசியில் ஒன்றா இருக்கிறதுனால மகாலட்சுமி ராஜயோகம் உருவாகுது. இந்த சேர்க்கை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்படுது. சரியா நேர்களே? 10ஆம் இடம் வலுப்படுது. 11ஆம் இடத்தில் புதனும் சூரியன் இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்குது, நல்ல அமைப்பு தான் இருக்கும். அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும், தொழில் நல்லபடியாக போகும். சரியா நேர்களே? மிக சிறப்பாக இருக்குது. இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு அப்படியே வரும். சுக்கிரன் செல்வம் ஆடம்பரத்துக்குரியவன், குரு ஞானம் செல்வத்துக்குரியவன். இந்த ரெண்டு கிரகங்களும் 10ஆம் இடத்துல இருக்கிற மிக நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் பண்ணுறவங்க, வட்டி கடை வச்சிருக்கவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, அதுபோக வந்து பூஜை புனஸ்கார பொருட்கள் செய்கிறவங்க, திருமண அமைப்பில் இருக்கிறவங்க, அப்புறம் டெக்கரேஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் நிறைய சொல்லிட்டு போகலாம். திரைப்படத்துறை சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிரன் குரு எனவு 10ஆம் இடத்தில் மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 10ஆம் இடம் நல்லா இருக்குது, 2ஆம் இடம் ராசிக்கு 4ஆம் இடமும் சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இந்த யோகம், இந்த அன்னை அதிபராசக்தி யோகம், அந்த சக்தி யோகம், இந்த யோகத்துக்கு பேர் சக்தி யோகம். சரியா? ஏன்னா சந்திரன் தான் முக்கியம். இதில் சந்திரன் தான் பரிவர்த்தனை யோகத்தில் ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் உட்காராரு. இந்த சக்தி யோகம் வந்து என்னென்ன பலன்களை கொடுக்குங்க சொல்லுவோம். நிதி வளம் செழிப்பு, நிதினா ஃபினான்ஸு. சரியா? இந்த யோகம் வந்து உங்களுக்கு கையில் காசு பணத்தை கொடுக்கும். ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லபடியாக இருக்கும். அதில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. பண பிரச்சனை அடுத்து வராது. பணம் உங்களுக்கு தானாகவே வரும். பணத்தால் ஈர்க்கப்படுவீர்கள். திடீர் பணம் இருக்கும். முதலீடுல லாபம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா நல்ல லாபம் இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். இடம், மனை, வீடு எதனாச்சும் அசையா சொத்துக்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீடித்து இருக்கும். அதுபோக வந்து ஆடம்பரமும் இருக்கும். ஆடம்பர வாழ்க்கையும் இருக்கும். வாழ்க்கையில் வந்து தேவையான வசதிகள் அனைத்துமே கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுவீங்க. வண்டி கிண்டி மாத்திரை இருந்தால் வாங்கி போடுவீங்க. அதெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. பண பிரச்சனை இருக்காது. நெருக்கடி இருக்காது. அதான் ரொம்ப முக்கியம். சார் நெருக்கடியாக இருக்குது சார், என்னால் சமாளிக்க முடியல அப்படி சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக அந்த பூஜை பண்ணுங்கள். நெருக்கடியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு அந்தஸ்து இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்க, மக்கள் பள்ளியில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த பூஜை பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஒன்றும் செலவு கிடையாது. சின்ன சின்ன பொருட்களை வச்சு வீட்டில் செய்ய போகிறோம், அவ்வளோதான். எந்த அளவுக்கு வீட்டில் பூஜை அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. நீங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டில் பூஜை பண்ணணும். வீடு தான் கிரகம், அதை தான் கிரக பிரவேசங்கிறோம். ஸோ வீட்டில் பூஜை புனஸ்காரத்தை பண்ணணும். நான் போதி ஜோதிடத்தில் அதை ரொம்ப வலியுறுத்துவேன். வீட்டை வந்து கோயிலாக மாற்றிருங்க. டென்ஷன் இல்லாமல் கும்பிடுங்க. அங்கே போகணும், இங்கே போகணும், கார் எடுத்துகிட்டு போகணும், வண்டி எடுத்துகிட்டு போகணும், இடிச்சுக்கிட்டு போகணும். கோயில் ஒரு பக்கத்தில் இருக்கும், நம்ம ஒரு பக்கத்தில் இருப்போம். இப்போ சிக்னல் தாண்டி போகிறதுக்குள்ளே டயர்டாயிருவோம். அங்கே போனோம்னா கூட்டமாக இருக்கும். சரியா? அந்த டிக்கெட்டை வாங்கி, இந்த டிக்கெட்டை வாங்கி, சிறப்பு தரிசனம் எல்லாம் இருக்கட்டும், வேணாம்னு சொல்லலை. நீங்கள் கோயிலுக்கு போங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் வீட்டில் நிம்மதியாக சாமி கும்பிடுங்க. நிம்மதியாக நீங்கள், உங்கள் மனைவி, குழந்தைகள், வீட்டில் மற்றவங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னா 5 பேரோ 6 பேரோ அருமையாக சாமி கும்பிடுங்க. மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளை வந்து மந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள். சின்ன பிள்ளையிலே குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுங்க. பிள்ளை நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைகள் இப்போயே பயிற்சி எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. வீட்டில் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களை பார்த்து அது சாமி கும்பிட ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு தாய் தகப்பனுக்கே நல்ல வாழ்க்கை எது தெரியுமா? பிள்ளைகள் நல்லா இருக்கிறதா. பிள்ளைகள் நல்லா இருக்குன்னா ஒரு தாய் தகப்பனை வந்து நல்லா இருப்பாங்க கடைசி காலத்தில். அவங்களுக்கு 50-60 வயசு ஆகும்போது என் பிள்ளை நல்லா இருக்கான், என் பிள்ளை படிச்சுட்டு யூஎஸ்எல் இருக்கிறான், சிங்கப்பூரில் இருக்கிறான், அமெரிக்காவில் இருக்கிறான், இல்லைனா கவர்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருக்கிறான், செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குறான். நல்ல வார்த்தை தானே. தாய் தகப்பன் நல்லா இருப்பாங்க, கடைசி காலத்தில் நிம்மதியாக போய் சேருவாங்க. சரியா? இதுதான் வாழ்க்கை. அதுக்கு வந்து என்ன, மொதல் தாய் தகப்பன் இப்போ இருக்கிறவங்க நல்லா இருக்கணும். இப்போ 35 வயசில் புருஷன் முன்னாடி நல்லா ஒழுங்காக யோக்கியமாக இருந்து, கூட்டில் நல்லபடியாக இருந்து, ஒத்துமையாக இருந்து சாமி பூஜை புனஸ்காரம் நல்லபடியாக பண்ணினாங்கன்னா பிள்ளை நல்லபடியாக வந்துடும். நீ சொல்லியே கொடுக்க வேண்டாம். சரியா? வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கிடுவான். சரியா? தாய் தகப்பன் தான் மாடல்ஸ்.
தாய் தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு மாடலாக இருக்கணும். ரைட்டு. அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் இருக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்லா இருக்கும். சரியா நேரில் 6ஆம் இடம் வலுப்படுறது. 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் கூட சேர்ந்த குரு பார்க்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, 5ஆம் இடம் வலுப்படுறது. புதன் சுக்கிரன் புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால 5ஆம் இடம் வலுப்படுறது. பிள்ளைகளால் நல்லா ஏற்றமாக இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண அமைப்பு, வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். சூரியனும் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து நல்ல விதமாக பலன்களை பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். அரசாங்க வேலைகள் நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அரசு வேலை கிடைக்கிறவங்களும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா ராசிநாதனும் புதனும் சேர்ந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகத்தில் சந்திரன் ராசியில் இருக்கிறது மிகச்சிறப்பு. அரசு தொடர்பாக வேலை வெட்டி இருக்கு, வேலைக்கு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். உடனே வேலை கிடைக்குமா சார்னா கேட்டக்கூடாது. நான் அஸ்த நட்சத்திரம், எனக்கு வேலை கிடைக்குமா, அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலை கிடைக்கணும்னா ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நீங்கள் பிறந்த ராசிக்கோ லக்கணத்துக்கோ 10ஆம் இடம் வலுக்கணும். சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கணும். சிம்மம் வலுக்கணும். சிம்ம ராசி வலுக்கணும். சிம்ம ராசிக்கு சுப தொடர்பு இருக்கணும். நான் பார்த்தோன்னே சொல்லிடுவேன் இவங்க கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்கன்னு. ஏன்னா அந்த அமைப்பு இருக்கும். அரசாங்கத்தில் வந்து அரசு வேலையில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக சிம்ம சுபத்துவமாக இருக்கும். சிம்மத்தில் வந்து செவ்வாயோ சூரியனோ சனியோ சம்மந்தப்பட்டிருப்பாங்க. குரு தொடர்பு இருக்கும். ராசிக்கு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் சம்மந்தப்பட்டிருப்பார். இல்லைன்னா 10ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கும். சில காம்பினேஷனை வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும், இவங்க கண்டிப்பாக அரசு வேலையில் இருப்பாங்க. 10ஆம் இடத்தோட சனி சம்மந்தப்பட்டாருன்னா அடிமை வேலையில் இருப்பாங்க. அரசாங்கத்தில் வேலை பார்ப்பாங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, கடைநிலை ஊழியர், அதுக்கு இடைநிலை ஊழியராக இருப்பாங்க. 10ஆம் இடத்தோட குரு புதன் இவங்க சம்மந்தப்பட்டுட்டாங்கன்னா பெரிய லெவலில் இருப்பாங்க. கையெழுத்து போடுற அமைப்பில் இருப்பாங்க. கெஜெட்டட் ஆஃபீஸராக இருப்பாங்க. சரியா? நிறைய வித்தியாசம் இருக்குது. சரியா நேர்களே? எல்லாத்தையும் சொல்லிடலாம். செவ்வாய் சம்மந்தப்பட்டாருன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஆளுமை அதிகாரம் இல்லை, ஒரு அதிகாரமுள்ள பதவியில் இருப்பாங்க. சந்திரன் சம்மந்தப்பட்டாருன்னா இதில் இருப்பாங்க, சிவில் சப்ளையில் இருப்பாங்க. உணவுப் பொருள் வழங்கல், ரேஷன் கடை, கூட்டுறவு, இது மாதிரி இதில் இருப்பாங்க. சரியா? இப்படி நிறைய சொல்லலாம். சரியா நேர்களே? ஆனால் சந்திரன் சம்மந்தப்பட மாட்டார். சந்திரன் சம்மந்தப்பட்டாருன்னா சிம்ம ராசியாக போயிடும். நீங்கள் கன்னி ராசி, சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள ஒரு சுளுக்கு. ஜோதிடத்தை எல்லாரும் சொல்ல முடியாது, அதில் நிறைய புரட்டி விட்டுரும் ஆளுகளை. சரியா? பெரிய ஜோசியக்காரமாக சொல்லுவான், ஆனால் இதில் லாஜிக் தப்பாக இருக்கும். கன்னி ராசினா சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். மற்ற கிரகங்கள் தான் மாறி இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியை விட்டு போகவே மாட்டார். அது எப்படி ராசியில் அவர் சிம்மத்தில் இருப்பார். சிம்மத்தில் இருந்தாலும் சிம்ம ராசியாக போயிடும். ரைட்டா? இப்படி நிறைய விஷயம் இருக்குது நேயர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், கும்பலக்கணத்தில் பிறந்தேன், எனக்கு இப்போ வந்து குருதசை நடக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவேன் நான். குரு எங்கே இருக்காருன்னு சொல்லணும். கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், குருதசை நடக்குது, வயசு 45-50 வயசுக்குள்ளே இருக்கும். சந்திர தசையில் 5 வருஷம் இருக்குன்னா அடுத்து செவ்வாய் தசை 7 வருஷம், 17, 12, அங்கிட்டு ராகு 18, 30, 30லேருந்து 46 வரைக்கும் 50 வயசு வரைக்கும் குருதசை நடக்கும். ஸோ எனக்கு வயசு 40 வயசு நடக்கு சார், எனக்கு வந்து குருதசை நடக்குது. கும்பலக்கணம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். குரு எங்கப்பா இருக்கிறாரு? குரு 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா பரவாயில்ல, ராசியை பார்ப்பார், ஆட்சி பெற்று இருப்பார், பரவாயில்ல. கும்பலக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், பரவாயில்ல. 2ல் குரு இருந்தாலுமே ஆட்சி பெற்றிருப்பார், ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். குரு கெட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. சரியா? லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார், ரிஷபத்தில் நல்ல நிலைமை இல்லை.
கன்னிராசி கும்பலக்கணம் குரு தசை நடக்கு. குரு எங்கே இருக்கார்? ரிஷபத்தில் பகமப்பட்டார்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? தொழிலில் ஒரு ஆனால் பூஜை புனஸ்காரம் நல்லா பண்ணுவாங்க. 10ஆம் இடத்தை பார்ப்பார், பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க, ஆள் ஆச்சாரமாக இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் குரு வந்து அந்த பலன் கொடுக்க மாட்டார். தூரதேசத்துக்கு அனுப்பி விடுவார். ஏன்னா 4ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார், வெளிநாட்டு யோகத்தை கொடுத்துருவார். குருதசை நடக்கும்போது வெளிநாட்டில் இருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக ஒருத்தருக்கு நடக்கும். கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் கும்பலக்கணம் ரிஷபத்தில் குரு இருக்கிறார், குரு தசை நடக்குன்னா வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டு வெளி இடத்துலையோ வெளி மாநிலத்திலே இருப்பாங்க. ஆமாம் சார் நான் வெளியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சத்தியமாக இருப்பாங்க 100க்கு 100. அது குரு திசை இவ லக்கணத்துக்கு 8 கோடி புத்தி சூரிய புத்தி வச்சுன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. குரு திசை சூரிய புத்தியில் கண்டிப்பாக வெளி இடத்துல தான் இருப்பாங்க. இதெல்லாம் தெரியும் நமக்கு. ஏன்னா ஜாதகம் பார்க்குறோம்ல, வந்துக்கிட்டே இருக்கும். வற்றாத ஜீவநதியாக இறைவன் கொடுத்த அருளால் வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. சரி, இந்த அமைப்பில் இருக்கிறவன் கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் இருப்பான். குரு திசை சூரிய புத்தி கும்ப லக்கணம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் 40-45 வயசில் குரு திசையில் சூரிய புத்தி நடக்கும், வெளிநாட்டில் தான் இருப்பான். சரியா? கடைசியில் குரு திசை ராகு புத்தி முடியும் போது கண்டிப்பாக வெளிநாட்டில் நல்லா சம்பாதிச்சுட்டு வந்துடுவாங்க. நல்ல பலனை கொடுப்பார் ராகு. கும்ப லக்கணத்துக்கும் கன்னிராசிக்கும் நல்ல பலனை கொடுப்பார். ஆனால் ராகு நல்ல நிலைமையில் இருக்கணும். ராகு எங்கே இருக்கணும்? அவர் வந்து குரு பார்வையில் இருக்கணும். குரு 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கணும். 8ஆம் இடத்துல எங்கே இருப்பார்? கன்னிலே இருப்பார், ராசியிலே இருப்பார், குரு பார்வையில் இருப்பார். நல்ல அமைப்பு தான். ராசியில் இருந்தாலும் சந்திரனை பிடிச்சிருப்பார், கிரகணம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கும்போது வெளிநாடு தூக்கி விட்டுருவார். தூக்கி விட்டு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஓகே நேயர்களே, இப்படி நிறைய இருக்குது, கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல விதமாக நான் பலனை சொல்லுவேன். குடும்பத்தில் ஒரு அமைச்சி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சுபகாரியங்களும் நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷனாக மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். கன்னிராசிக்கு வருகிற 30/7/2025 முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி ஒரு பூஜையை பண்ணிட்டீங்கன்னா சக்தியுடைய அருள் பரிபூர்ணமாக வீட்டில் இருக்கும். சக்தி கிடைச்சிட்டாலே மனிதனுக்கு எல்லாம் கிடைச்சிரும். ஒரு மனுஷன் என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு உடம்புல தெம்பு இல்லைப்பா, சக்தி இல்லாமல் கிடக்கிறான் அப்படிமா. சக்தி இல்லாதவன் எதுக்கு லாய்க்கு இல்லாதவன், அவனுக்கு அவ்வளோதான், எதுவுமே எந்த சக்தியுமே இல்லை. சக்தி இருந்தால் தான் உனக்கு அனைத்தும் சாத்தியப்படும். சக்தி இருந்தால் தான் காலையிலே முதல் எந்திக்க முடியும், அடுத்த காரியத்தை பண்ண முடியும். அதுக்கு உடம்புல தெம்பு இருக்கணும், எனர்ஜி. அதுதான் இங்கிலீஷில் எனர்ஜிங்கிறாங்க. எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிங்க, எனர்ஜிக்கு ஃபுட் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்குற நாள் 30/7/2025. அன்றைக்கி வந்து நான் பூஜை பண்ணிட்டீங்கன்னா எனர்ஜி கிடைக்கும். சரியா? பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். சில தகவல்களை சொல்லுவேன் நான். நம்ம வீடியோ உங்களுக்கு எப்பயுமே வந்து நல்ல விதமாக இருக்கும். இந்த சக்தி யோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். கன்னிராசிக்கு வேறு எதுவும் பலன் இருக்கா சார் அப்படின்னா, கன்னிராசிக்கு வந்து கிரக நிலைகள் நல்லா தான் இருக்குது. ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு, கவனமாக இருங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. வீட்டில் அம்மாவுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் உங்கள் மாமியார் உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மனைவிக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது வேகமாக போகாதீங்க. இரவு நேர பயணத்தை தவிருங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க, சேஃப்டி பெல்ட் போட்டுக்கோங்க. சரியா? 4ஆம் இடம் பிரச்சனை இல்லை. 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். சனி பகவான் வந்து தலைகீழ் இயக்கம். இதுக்கு நான் வீடியோ போட்டுக்கேன்னா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கெடுபிடிலாம் குறைஞ்சிரும். கன்னிராசிக்கு வந்து திருமண தடை, திருமணத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டுத் தொழிலில் பிரச்சனை, நண்பர்கள் விஷயத்தில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, இணக்கம் இல்லாமல் இருந்தது, தொழில் வியாபாரத்தை உத்தியோகத்தில் மற்றவங்களுடன் பிரச்சனை, சண்டை சடவு இருந்துச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும். அதெல்லாம் வந்து சரிப்படுத்துவார் சனி பகவான். அடுத்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால தூர தேசத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு நல்லா இருக்கும். இருந்தாலும் அங்கே இருக்கிற ஆண்கள்கிட்ட கவனமாக இருங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் வேலை பார்க்குற ஆண்கள்கிட்ட, சக ஊழியர்கள்கிட்ட அனுசரித்து போங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. சரியா? கொஞ்சம் செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷ்ணம் அடைவர்கள், கட்டுக்குள்ளே இருங்க. இருப்பினும் செவ்வாய் வந்து கன்னியில் தான் இருக்கிறாரு. கன்னி வந்து புதனுடைய வீடு, உங்கள் ராசிநாதன் வீடு, அறிவுபூர்வமான இடத்துல தான் இருக்கிறாரு. வீரமும் இருக்கும், விவேகமும் இருக்கும், ரெண்டும் கலந்து இருக்கும். கோவப்பட்டாலும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக தான் கோவப்படுவீங்க, அறிவுபூர்வமாக தான் கோவப்படுவீங்க. நீங்கள் கோவப்படுறதுல ஒரு மீனிங் இருக்கும். சில பேர் அர்த்தங்கிட்ட கோவப்படுவாங்க, அவன் கோவப்படுறதுல ஒரு அர்த்தமே இருக்காது. ஆனால் சில பேர் கோவப்படுவாங்க, அர்த்தமாக இருக்கும். நம்ம கூப்பிட்டு விசாரிச்சோம்னா அவன் கோவப்பட்டது சரிதான்ப்பா, அவன் வந்து கரெக்டாக தான் கோவப்பட்டிருக்கிறான், விஷயம் இருக்குல்ல, அறிவுபூர்வமாக தான் கோவப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோவப்பட்டாலுமே அறிவுபூர்வமாக தான் கோவப்படுவீங்க. இருப்பினும் கோபத்தை அடக்கிக்கோங்க. ஏன்னா கோபம் வந்து கூட இருந்து கொள்கிற வியாதி. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி எனமெனும் ஏமாப்பை சொல்லும், ஏமாப்பை கொள்ளும். அது மாதிரி சினம் வேண்டாம் நமக்கு. சினம் இல்லாமல் இருப்போம், சிரமம் இல்லாமல் இருப்போம், சிறப்பாக இருப்போம். கோபத்தை தவிர்த்து விடுங்கள். கோபம் இல்லாத வாழ்க்கை குடும்பத்தை வாழ வைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ராசிக்கு 8 கூடியவன், அட்டமாதிபதி ராசியில் வர்றதுனால தேவையில்லாத கோபத்தினால சில பிரச்சனைகள் உருவாக்குவார், பிரிவினைகள் உருவாக்குவார். அதனால் 15/9/2025 செப்டம்பர் 15 வரைக்கும் கோபத்தை தவிர்த்துருங்க. அதுக்காகத்தான் அந்த பூஜை வழிபாடு பண்ண சொல்கிறேன் நான். சரியா? செவ்வாய் சந்திரன் நினைவு உங்கள் ராசியில் இருக்கும்போது நீங்கள் அந்த பூஜை புனஸ்காரத்தை 30ஆம் தேதி பண்ணிட்டீங்கன்னா அந்த கோபமெல்லாம் தணிஞ்சிரும். குணவதனாக ஆக்கிடுவீங்க, குணாலனாக ஆயிடுவீங்க, குணசேகரனாக இருப்பீங்க, நல்ல விதமாக இருக்கும். குணம் இருக்கிற இடத்துல தெய்வம் இருக்கும். சரியா? குணம் ரொம்ப முக்கியம். குணம் ஒரு கோயில் ஆகலாம். குணம் தான் ரொம்ப முக்கியம். குணம் தான் ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? குணாலன் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் ஒரு நல்ல குணாலனாக இருப்பீங்க. தெய்வம் கோயில் கொண்டு குடி கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, தொடர்ந்து பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எப்படி கேட்கணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி கேளுங்க. நட்சத்திரம், லக்கணம், எந்த பாதம் சொல்லணும். அஸ்தம் 4ஆம் பாதம், கும்ப லக்கணம், குரு தசை நடக்குது, குரு இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். பிறந்த வருஷம் வேணும். பிறந்த வருஷம் இருந்தால் தான் வயதை கண்டுபிடிக்க முடியும். சரியா? நட்சத்திர பாதமும் இருக்கணும். நட்சத்திர பாதம், பிறந்த வருடம், லக்கணம், என்ன தசை நடக்குது, தசை கூட நான் சொல்லிடுவேன். என்ன அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு சொல்லணும். இதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். கேள்வி கேட்கும்போது பொத்தாம் பொதுவாக கேட்கக்கூடாது, அர்த்தமாக கேட்கணும். அர்த்தமாக கேட்டிங்கன்னா நான் பொருத்தமாக பதில் சொல்லுவேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் சித்திரை அஸ்த நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள்.